உலகம் ஒரு கடைசி கட்டத்தை எட்ட போகிறது.
இந்த உலகம் ஒரு கடைசி கட்டத்தை எட்ட போகிறது.
மனிதனுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்தில் முடிய போகிறது.
மனிதனுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்தில் முடிய போகிறது.
மனிதன் வாழ்கிற வாழ்க்கை
மனிதன் வாழ்கிற ஒரு வாழ்க்கை அவனுக்கு நிலையாய் நிற்காது.
அவனுக்கு நிலைத்து நிற்காது. மனிதன் வாழ்கிற வாழ்க்கை நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை.
மனிதன் வாழ்கிற வாழ்க்கை அவனுக்கே நிச்சயமில்லாத வாழ்க்கை.
இன்று இரவு தூங்கும் பொழுது காலை எழுந்திருப்போமோ என்று
இன்று இரவு அவன் தூங்கும் பொழுது அவன் மறுநாள் காலையில் எழுந்திருப்பானா என்று அவனுக்கே ஒரு சந்தேகமான வாழ்க்கை.
சந்தேகமான ஒரு வாழ்க்கை. மனிதன் வாழ்க்கை நிலையற்ற ஒரு வாழ்க்கை.
மனிதன் வாழ்க்கை நிலையற்ற ஒரு வாழ்க்கை.
அந்த நிலையற்ற ஒரு வாழ்க்கை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது.
அந்த நிலையற்ற வாழ்க்கை நாம் எப்படி வாழ்கிறோம் என்று கேள்விக்குறியா இருக்கிறது.
நாம் வாழ்கிற வாழ்க்கை பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறதா அல்லது நம் வாழ்க்கையை நாம் அழித்துக் கொண்டிருக்கிறோமா?
நாம் வாழ்கிற வாழ்க்கை பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறதா? நம் வாழ்க்கையை நாமே அழித்துக் கொண்டிருக்கிறோமா?
நம் வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆக இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி என்று இயேசு சொன்னார்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி என்று இயேசு சொன்னார்.
மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று
மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று இந்த பூமியிலே இயேசு மனிதனாக தோன்றி அவர் மனிதனாகவே வாழ்ந்து அவர் மனிதனுக்கு முன் உதாரணமாக இருந்தார்.
இந்த பூமியிலே இயேசு மனிதனாய் தோன்றி மனிதனாகவே வாழ்ந்து மனிதனுக்கு முன் உதாரணமாக இருந்தார். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று இயேசு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
இந்த உலகத்திலே வாழும்போது மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
இந்த உலகத்தில் வாழும் பொழுது மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
மற்றவர் செய்த தீமையை மன்னிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
மற்றவர் செய்த தீமையை மன்னிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
அவர்களை பதிலுக்கு பதில் தண்டிக்க கூடாது என்று இயேசு சொன்னார்.
அவர்களை பதிலுக்கு பதில் தண்டிக்க கூடாது என்று இயேசு சொன்னார்.
இயேசு முழுமையாக ஒரு வார்த்தை சொன்னார்.
இயேசு முழுமையாக ஒரு வார்த்தை சொன்னார்.
அன்பு சகலத்தையும் தாங்கும் என்று இயேசு சொன்னார்.
அன்பு சகலத்தையும் தாங்கும் என்று இயேசு சொன்னார்.
அந்த அன்பு உனக்கு இருந்தால் இந்த பூமியிலே விரோதி என்று யாரும் இல்லை.
அந்த அன்பு உனக்கு இருந்தால் இந்த பூமியிலே விரோதி என்று யாரும் இல்லை.
இயேசு சொன்ன அன்பு உனக்கு இருந்தால் பகைவன் யாரும் இல்லை.
இயேசு சொன்ன அன்பு உனக்கு இருந்தால் உனக்கு பகைவன் யாரும் இல்லை.
இயேசு சொன்ன அன்பு உனக்கு இருந்தால்
இயேசு சொன்ன அன்பு உனக்கு இருந்தால் உனக்கு விரோதிகளே இல்லை.
விரோதிகளே இல்லை. ஆக இயேசு சொல்லுகிறார், அன்பே பிரதானமாய் இருக்கிறது என்றார்.
ஆக இயேசு சொல்லுகிறார், அன்பே மனிதனுக்கு பிரதானமாக இருக்கிறது என்று.
இந்த அன்பு பூரணமாய் உன்னான் உன்னிடத்தில் விளங்குமானால்
இந்த அன்பு பூர்ணமாக உன்னிடத்தில் விளங்குமானால்
இந்த பூமியிலே நீ நீடித்து வாழலாம்,
இந்த பூமியில் நீடித்து வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்.
சந்தோஷமாய் வாழலாம். ஆனால் மனிதன் மாறாக மன்னிக்கிறது கிடையாது.
ஆனால் மனிதன் மாறாக மன்னிக்கிறதே கிடையாது.
அன்பு என்பது கிடையாது.
அன்பு என்றது மனிதனுக்கு கிடையாது.
மனிதனுக்கு கோபம் அதிகமாக வருகிறது.
மனிதனுக்கு கோபங்கள் அதிகரிக்கமாக வருகிறது.
அந்த கோபம் வரும்பொழுது மனிதன் தன் நிலைமையை மாறி மிருகமாய் மாறிவிடுகிறான்.
அந்த கோபங்கள் வரும்பொழுது மனிதன் தன் நிலைமையை மாறி அவன் மிருகமாக மாறிவிடுகிறான்.
அப்படி மாறும் பொழுது அந்த கோபத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் அநேக காரியங்களை செய்துவிட்டு பின்பு யோசிக்க ஆரம்பிக்கிறார்.
அவன் அப்படி மாறும் பொழுது அந்த கோபத்தில் அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் அநேக காரியங்களை செய்துவிட்டு பின்பு அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
மனிதன் படுகிற கோபம் அவன் வாழ்க்கையை நாசமாக்கிவிடும்.
மனிதன் படுகிற கோபம்.